நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இறையருள் பெறுவதற்கு இதுதான் சரியான மார்க்கம். உயிரருள் இருந்தால் இறையருள் நம்மை தேடி வரும். நாம் கோயிலுக்கு போக தேவையில்லை. இந்த அன்னதான பணியை வந்து எங்களுடைய குருநாதருடைய விருப்பம் ஏதோ குறிப்பிட்ட 2-3 இடங்களில் மட்டும் இல்லாமல், இப்போ சென்னையில் என்னை நான் 99 ஆரம்பிக்கும் போது இங்கே நான் மட்டும் ஆரம்பிச்சிட்டு, நானும் திருவொற்றியூர்லையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 13-14 இடத்துல செஞ்சிட்டு இருக்காங்க. இது இன்னும் பல்கி பெருகி எங்கும் இந்த தர்ம பணி இருந்தா நாட்டில் பருவமழை தவறாது பொழியும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதை ஏதோ சங்கத்தில் வந்து சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு எளிமையாக நினைச்சிடக்கூடாது. உலகத்திற்கே வழிகாட்டுதலாக இந்த தர்ம பணி குருநாதர் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்கூடா எவ்வளவோ எடுத்துக்காட்டுகள் எங்களால் கொடுக்க முடியும். கடுமையான மழை பெய்யும் போது எங்களை மட்டும் காப்பாற்றி, எங்களுடைய அன்னதான கூடத்தை, நாங்கள் எங்களுடைய இருப்பிடத்தை காப்பாற்றியதை சொல்லலாம். அல்லது மழை வறட்சியான நேரத்தில் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் குருநாதர் காப்பாற்றின சொல்லலாம். அது மட்டும் இல்லை, எப்பா இன்னொரு சுனாமி வந்தா கூட தாக்கு பிடிக்கிறதுக்கு நீங்க செய்யற அன்னதான பணி தான்ப்பா. மழை பெய்ய வேண்டுமா, நீங்க அன்னதானம் செஞ்சாதான்ப்பா பெய்யும்.